சட்டி சுட்டதடா கை விட்டதடா பாடல் உருவாவதனுடைய பின்னணி கண்ணதாசன் செய்த மிகப்பெரிய கில்லாடி வேலை. அப்படி கண்ணதாசன் என்ன வேலை செய்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. பாடல் வரிகளோடு மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ரசிகர் கூட்டம் கிராமப்புறங்களிலே எப்போதுமே உண்டு. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் கண்ணதாசன் அப்படின்னே கூட. மகிழ்ச்சி, சோகம், துக்கம், ஏமாற்றம், தோல்வி, விரக்தி, காதல், பக்தி, தத்துவம், நம்பிக்கை திரைப்படங்களில் காட்சிப்படுத்தப்பட்ட பல காட்சிகளுக்கு தனது பாடல் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் கவிஞர் கண்ணன். mgr, Sivaji ஆகியோருக்கு பல பாடல்களை kannadasan எழுதினார். குறிப்பாக சிவாஜி படங்களில் இடம்பெற்ற பல சோகமான பாடல்களுக்கும் தத்துவமான பாடல்களும் வரிகளையும் எழுதியவர் கண்ணதாசன் மட்டுமே. அதுபோன்று பாட்டுகள் மட்டுமே பல நூறு ஆண்டுகளாகிலும் இன்று வரைக்கும் இருக்கிறது. அதில் ஒரு பாடல் தான் ஆலயமணி படத்தில் இடம்பெற்ற சட்டி சுட்டதடா கை விட்டதா பாடல். தவறு செய்த மனிதன் ஞானம் வந்து பாடுவது போல அப்பாடலின் காட்சி என்பது இருக்கும். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர் அவர்கள். இப்பாடலுக்கு இசையமைத்தவர் எம் எஸ் நாதன். இந்த படம் உருவான போது கவிஞர் கண்ணதாசன் அரசியலிலே இருந்தார். எனவே சில பொது கூட்டங்களிலும் தொடர்ந்து அவர் பேசி வந்திருக்கிறார். எனவே அந்த காட்சிக்கான பாடலை அவர் எழுதுவது தள்ளிக்கொண்டே சென்றார். இந்த பாடலை எழுதுவது தொடர்பாக நிறுவனத்தில் பணிபுரிந்த ராமு என்பவர் கண்ணதாசனிடம் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறார். ஒரு நாள் ராமு இன்று ஒரு நாள் பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டியிருக்கிறது, கண்டிப்பாக இன்றைக்கு அந்த பாடலை எழுதி கொடுத்து விடுகிறேன் என கண்ணதாசன் சொல்லி சொல்லி விரக்தி அடைந்த ராமு, அட என்ன கவிஞரே, சட்டி சுட்டது கை விட்டதுன்னு உடனே எழுதி கொடுக்க வேண்டியதானே என சொல்ல கண்ணதாசன் அட இதையே பல்லவியா வச்சு எழுதலாம்னு ஒரு யோசனை பண்ணியிருக்கிறார். அப்படி உருவான பாடல் தான் சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படிங்கிற பாடல். இந்த பாடலில் கண்ணதாசனின் முழு ஆளுமையும் வெளிப்படுத்தி இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, எறும்பும் தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த பாடலிலே அற்புதமான வரிகளை எழுதியிருப்பார். கண்ணதாசன் எழுதிய பாடல் இன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பாடல் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடலாகத்தான் இருக்கிறது. எந்த ஒரு கிராமங்களாகட்டும் எங்கே மரணம் என்பது நிகழ்ந்தாலும் அந்த இடத்திலே இந்த சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படிங்கிற பாடல் கண்டிப்பாக ஒலித்தே தீரும் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த பாடல் இல்லாமல் அந்த மரண நிகழ்ச்சி என்பது முழுமை பெறாது அப்படின்னு தான் சொல்லியாகும். அதே போல வீடு வரை மனைவி வீதி வரை பிள்ளை அந்த பாடலுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசனுடைய வரிகளிலே மிக அற்புதமான வரிகளாகத்தான் இருந்திருக்கும். அப்படித்தான் கண்ணதாசனுடைய சட்டி சுட்டதடா கை விட்டதடா பாடல் என்பது உருவாகி இருக்கிறது. அரசியல் பொதுக்கூட்டத்திற்கு செல்லக்கூடிய அந்த வேளையிலே ராமு அப்படிங்கிற உதவியாளர், என்ன கவிஞரை இப்படி நாளுக்கு நாள் இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, சட்டி சுட்டது கை விட்டதுன்னு டபக் டபன்னு எழுதி கொடுக்காம நீங்க வாழ்க்கை இழுத்தடிக்கிறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த வார்த்தையே பல்லவியாக வைத்து கண்ணதாசன் எழுதி கொடுத்த பாடல் இன்று வரைக்குமே காலத்தால் அழிக்க முடியாமல் நிலைத்து நின்று கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்ல. அப்படிப்பட்ட கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே இன்று வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா யாரும் அவரை கவிஞரை போல எழுதி எழுதி கொடுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.